இந்த நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தை எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆம், நாம் தொழுது கொள்ளுகிற இயேசு கிறிஸ்து, தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அவர் என்றுமே மாறாதவர். அவர் மாறாத தேவனாயிருக்கிறார். அப்படி மாறாதவர் என்று சொல்லும் பொழுது நிறைய காரியங்களை குறித்து நாம் பார்க்கலாம். ஆனாலும் இன்றைக்கு ஒரே ஒரு காரியத்தை பற்றி நாம் தியானிக்க போகிறோம். அவருடைய காரியங்களிலே எது மாறாதது? எதுவும் மாறாதது. ஆனால் ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது, அவருடைய அன்பு மாறாததா இருந்தது. வேதம் சொல்லுகிறது, தம்முடைய சீஷர்களிடத்துல ஆரம்பத்திலே அவர் எப்படிப்பட்ட அன்பு கொண்டிருந்தாரோ அதே அன்பை முடிவு பரியந்தம் அவர்களிடத்துல கொண்டிருந்தார் என்று சொல்லி நீங்கள் வேதத்திலே யோவான் எழுதின சுவிசேஷத்துல 13ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது நாம் அந்த வார்த்தைகளை பார்க்கலாம். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே இவ்வண்ணமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்திலே அன்பு வைத்தார். தம்முடையவரிடத்திலே அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்திலே அன்பு வைத்தார். என்ன ஒரு அற்புதமான ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க. அவருடைய அன்பை பாருங்க. இயேசு கிறிஸ்து ஆரம்பத்தில் எப்படிப்பட்ட அன்பு கொண்டிருந்தாரோ தம்முடையவர்களிடத்துல, தம்முடைய சீஷர்களிடத்துல, தம்முடைய பிள்ளைகளிடத்துல எப்படிப்பட்ட அன்பு கொண்டிருந்தாரோ அதே அன்பை முடிவு பரியந்தமும் அவர்களிடத்துல அன்பு வைத்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, நம்மிடத்திலே அவர் அன்பு கூறுகிற தெய்வம்.
அவர் நம்மிடத்தில் அன்பு கூறுகிற தெய்வம். வேதம் சொல்லுகிற தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஆகவே அந்த அன்பை வெளிப்படுத்தி காண்பித்தார். பிதாவினுடைய அன்பு எப்படிப்பட்டது, அந்த அன்பை வெளிப்படுத்தி காண்பிக்கும்படியாகத்தான் இயேசுவும் இந்த உலகத்திலே மனிதனாக அவதரித்தார். பிதா நம்மீது கொண்ட அன்பு, அதே அன்பை அப்படியே இயேசு கிறிஸ்து உடையவராக இங்கே வெளிப்படுகிறார். மனுக்குலத்தை மீட்கும்படியாக தன்னுடைய சொந்த குமாரன் பாராமல் இயேசுவை இந்த உலகத்திற்குள் நமக்காக அனுப்பி பிதா தம்முடைய அன்பை காண்பிக்கிறார். யோவான் 3ஆம் அதிகாரத்திலே 16, 17 வசனங்களை வாசிக்கும் பொழுது அதை நாம் பார்க்கிறோம். அதே 1 யோவான் 3:16 பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து தம்முடைய அன்பை வெளிப்படுத்தும்படியாக தம் ஜீவனையே நமக்காக கொடுத்தார் என்று சொல்லி, இதனாலும் கூட அவருடைய அன்பு சீஷரிடத்தில் எப்படி ஆரம்பத்திலே கொண்டிருந்ததோ அதே அன்பை முடிவு வரை அந்த அன்பை மாறாததாய் வைத்திருந்தார். வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அங்கே ஆரம்பத்திலே சீஷரிடத்திலே எப்படிப்பட்ட அன்புடையவராக இருந்தாரோ அதே போல இயேசு கிறிஸ்துவை பேதுருவை குறித்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை அவர் மறுதலிக்கிறார். அதற்கு பின்பு அவரை தெரியாது என்று சொல்லி அவர் சத்தியம் பண்ணுகிறார், சபிக்கிறார். அப்பொழுதும் பேதுருவிடத்திலே அன்பு கூர்ந்தார். அவர் மனம் கசந்து அழுத பொழுது கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும், பேதுரு மீது அன்பு கொண்டிருந்தார். அவர் அதற்கு பின் மரித்து உயிரோடு எழுந்த பின்பும் அந்த அன்பு மாறாததாகவே இருந்தது. அதுக்கப்புறமும் பாருங்க, அவர் மாறல. ஆண்டுடைய அன்பு, இந்த பேதுரு என்னை மறுதலித்து விட்டானே, இந்த பேதுரு என்னை தெரியாது என்று சொல்லி சபித்து விட்டானே, சொல்லிவிட்டு சத்தியம் பண்ணி சபித்து விட்டானே என்று சொல்லி பேதுருவிடத்துல உதறி தள்ளிவிடாமல் பேதுருவிடத்திலே வந்து கேட்கிறார், நீ இவர்கள் எல்லாரிலும் என்னிடத்தில் அது என்னை அதிகமாய் நேசிக்கிறாயா, நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்று சொல்லி அன்போடு கூட இயேசு பேதுருவிடத்திலே பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். பேதுரு அங்கே பார்க்கிறோம், அவன் அழுகிறதை பார்க்கிறோம். உங்களிடத்திலும் என்னிடத்திலும் கூட ஆண்டவர் அப்படிப்பட்ட அன்பு தான். பல முறை நாம் ஆண்டவரை பார்த்து, ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த வாழ்க்கை, உம்மிடத்திலே வந்து எனக்கு என்ன பிரயோஜனம் என்று சொல்லி நாம் பேசின பொழுதும் கூட ஆண்டவர் நம்மை பார்த்து, நம்முடைய காரியங்களை உதறி தள்ளிவிட்டு போகாமல், நம்மை உதறி தள்ளிவிட்டு போகாமல் மறுபடியுமாக நம்மிடத்தில் அன்பு கூறுகிறார். எவ்வளவு நேரம் நம்ம ஆண்டவரை விட்டு தூரம் போயிருக்கிறோம், எவ்வளவு நேரம் அவர் அன்போடு கூட அழைத்து ஓடி போயிருக்கிறோம். ஆனாலும் அவருடைய அன்பு மாறாததாய் ஆண்டவர் நம்மை அன்போடு கூட சேர்த்து கொண்டாரே, நம்மை அழைத்தாரே, நம்மை தேடி வந்தாரே. இன்றைக்கும் மாறாத அன்பு இயேசுனுடைய அன்பு. அந்த அன்பை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த அன்பு நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அது மாறாத அன்பு, இயேசுனுடைய அன்பு. ஆகவே ஆதியிலே எப்படி அன்பு வைத்து அதே அன்பை வைத்திருந்தார். அது மாத்திரமா பாருங்கள், ஆதியில வைத்திருந்த அன்பு அதுக்கப்புறம் திரும்ப மரித்த பின்பு உயிரோடு எழுந்ததும் அந்த அன்பு காணப்படுகிறது. அதற்கு பின்பு என்ன நடக்கிறது? அவர் பரலோகத்திலே பிதாவுடைய வலது பாரிசத்திலே வீற்றிருந்து உங்களுக்காக எனக்காக இன்றைக்கும் பரிந்து பேசுகிறார். பாருங்கள், அவர் போய் சொல்லலாம், சிலுவையில் அறையப்பட்டு அடிச்சது அதுக்கு காரணமா இந்த மனிதர்கள் எல்லாம் பேசின வார்த்தைகள் எல்லாம். ஆனால் அவர் சிலுவையிலே சொன்னார், பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்கிறது இன்னதென்று சொல்லி அறியாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர் சிலுவையிலே நமக்காக பரிந்து பேசுகிற அன்பை பார்க்கிறோம். அதே அன்பு பரலோகத்திலும் போய் பிதாவின் வலது பாரிசத்தில் அமர்ந்திருந்து இன்று வரை பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். நமக்காக பரிந்து பேசுகிற ஒரு அன்பு, நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். என்னுடைய பிள்ளை என்று சொல்லி நமக்காக பரிந்து பேசி அவருடைய வருகையில அவரோடு கூட கூட்டி சேர்த்து அவருடைய சிங்காசனத்திலே நம்மையும் கூட பக்கத்தில் உட்கார வைக்கும்படியாக ஏங்கி கொண்டிருக்கிற ஒரு அன்பாக இருக்கிறது. ஆகவே தான் ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பு. அந்த மாறாத அன்பை புரிந்து கொண்டவர்களாக நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுவோம். அவரிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலம் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார், நாமும் அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று. அவர் எப்படி முடிவு பரியந்தம் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார், அவர் எப்படி நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக, அன்பிலே மாறாதவராக இருக்கிறாரோ, அதே போல அவருடைய சாயலை தரித்திருக்கிற நாமும் கூட அவரிடத்திலும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாக்களை ரட்சிக்கக்கூடிய மற்றவரிடத்திலும் நாம் அன்பு கூறுகளாய் காணப்படுவோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.